ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் வந்து ஒரு கட்சியில் இருக்கவர் இன்னொரு கட்சிக்கு போகிறது அப்படிங்கிறது யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம்தான். தேர்தல் வந்து அறிவித்த பிறகு இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, சீட்டு சம்மந்தமான பேச்சுவார்த்தை இதெல்லாம் நடக்கும் பொழுது அது ச ச ஒரு சுமூகமாக முடியலை அப்படின்னா உடனே வந்து கட்சி மாறுவாங்க. அதே மாதிரி ஒரு கட்சியில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க இல்லை திமுகவில் இருக்காங்கன்னா உரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கல அப்படின்னா கட்சி வந்து மாறுவாங்க. அந்த வகையில் தேர்தலுக்குன்னு எட்டு மாதம் இருக்குது. இப்போவே வந்து சில நிர்வாகிகள் அதேமாதிரி சில முக்கிய கட்சிகள்லாம் வந்து அணி மாறுவதற்காக முயற்சி பண்ணி வந்துட்டுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நடிகர் vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து அரசியலில் பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எதன் மூலமாக சொல்லலாம்னா, vijay எங்கே போனாலுமே அங்கே வந்து எக்கச்சக்கமான கூட்டம் வந்து கூடுது. அப்போ கூடுற கூட்டம் எல்லாமே ஓட்டம் மாறிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து அதிமுக திமுக வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்தாங்கன்னா வேறு ஆப்ஷன் வந்து vijay வருவதற்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு வந்து நாம் தமிழர் மட்டும்தான் இருந்தாங்க. ஏன்னா தேமுதிக பாமக இவங்களாம் தேர்தல் சமயத்தில் அதிமுக கூடவோ திமுக கூடவோ போய் இணைஞ்சிருவாங்க. அப்போ அதிமுக திமுகவுக்கு மாற்றுனா நாம் தமிழர் மட்டும் இருந்துச்சு. அப்போ நாம் தமிழரில் இளைஞர்கள் வந்து அதிகமான பேர் வந்து போனாங்க. இப்போ vijay வந்த பிறகு அப்படியே இளைஞர்கள் எல்லாருமே வந்து vijay பக்கம் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து ஜெயிக்கிறாரு தோக்குறாரை தாண்டி ஒரு மாற்றத்தை, ஒரு இப்போ அரசியல் தாக்கத்தை வந்து விஜயால் வந்து ஏற்படுத்த முடியுங்கிற மாதிரி பலரும் பேசி வந்தாங்க. இந்த கரூர் சம்பவம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அதை வந்து சரிச்சுது. ஏன்னா கரூர் சம்பவத்தில் விஜயுமே வந்து அப்செட்டில் வந்து இருக்கார். ஒரு வேகமாக போயிட்டு இருந்தார். ஒரு ஒரு தொகுதிக்காக ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக போயிட்டு மக்களை சந்திச்சுட்டு இருந்தார். இந்த கரூர் சம்பவத்தினால இப்போ வந்து அவரால் அடுத்த மீட்டிங் எப்படி போடுறது என்ன அப்படிங்கிற மாதிரி தீவிர ஆலோசனையில் இப்போ வந்து ஈடுபட்டு வந்துட்டுருக்காரு. இன்னொரு புறம் ஜனவரியில் தான் வந்து கூட்டணி சம்பந்தமாக முடிவு எடுக்கப்படும் அப்படிங்கிறதுல vijay வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழலில் திமுகவில் நீண்ட காலமாக அங்கம் வகிச்சு வரக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி வந்து எங்களுக்கு ஆட்சியில் வந்து பங்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி திமுகவுக்கு ஒரு குடைச்சல் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தான் அது. காங்கிரஸ் கட்சியில் கே எஸ் அழகிரி வந்து எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்தாரு. அவரை தொடர்ந்து காங்கிரஸ் எம்பியான மாணிக்கம் தாக்கூரும் இதை தான் வந்து கேட்டிருக்காரு. மாணிக்கம் தாக்கூர் வந்து செய்தியாளர்கள்கிட்ட வந்து பேசும்பொழுது காங்கிரஸ் கட்சி வந்து போதுமான அளவுக்கு நாங்கள் வந்து தியாகத்தை வந்து பண்ணிட்டோம், இனிமேல் அதை பண்ண மாட்டோம், அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நாங்கள் வந்து விரும்புகிறோம். ஏன்னா வந்து இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்களுடைய உரிமையை வந்து நாங்கள் வந்து கேட்டு பெறணும். அப்போ இதற்கு முன்னாடி இருந்ததை விட அதிகமான தொகுதி எங்களுக்கு வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இதோடு அவர் நிப்பாட்டலை, இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். அதுதான் காங்கிரஸ் கட்சி vijay கூட இணைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. என்ன சொன்னார்னா, விஜயால் அரசியலில் நிச்சயமாக வந்து மாற்றம் வந்து வரும், விஜயால் அரசியலாக தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியும். அது எந்த அளவுக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியாது, ஆனால் நிச்சயமாக தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி விஜயை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த காங்கிரஸ் எம்பி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ ஒருவேளை திமுக அதிகமான தொகுதிகளை கொடுக்கலனா, ஏன்னா கடந்த முறை இருபத்தஞ்சு தொகுதி கொடுத்தாங்க, அதில் பதினெட்டு இடங்களில் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சாங்க. இந்த முறை கண்டிப்பாக முப்பது ப்ளஸ் வந்து கேட்பாங்க. அதை வந்து திமுகவில் கொடுக்க முடியலை அப்படின்னா திமுக கூட்டணியிலிருந்து விலகி தவெக கூட காங்கிரஸ் வந்து கூட்டணி வைப்பதற்கான சூழல் வந்து இருக்குது. ஏன்னா தவெகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. அதேமாதிரி காங்கிரஸ் வந்து அவங்க பலமாக இருக்கிற தொகுதியில் கேட்டு வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக முப்பது ப்ளஸ் தொகுதியும் கிடைக்கும். நிறைய இடங்களில் வந்து திமுக சப்போர்ட் இல்லாமலே காங்கிரஸ் கட்சியால் வந்து ஜெயிக்கவும் முடியும். அதனால் எப்போ வேணாலும் தவெக கூட வந்து காங்கிரஸ் வந்து வரலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இரு இது வந்து ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம அதிமுக கவுன்சிலர்கள் வந்து சடனாக திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. எங்கே வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகராட்சி நிர்வாகத்தில் தான் முக்கிய பொறுப்பில் இருந்த நான்கு அதிமுக கவுன்சிலர்கள் திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. முப்பத்தி ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் குமணன், நாலாவது வார்டு கவுன்சிலர் ஜெயராமன், இருபத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர் லதா ஆண்ட்ரூஸ், இருபதாவது வார்டு கவுன்சிலர் சுரேஷ், இவங்க எல்லாருமே வந்து அதிகாரப்பூர்வமாக இப்போ வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து திமுகவில் இணைஞ்ச பிறகு இவங்க வந்து கட்சியினுடைய அந்த கட்டுப்பாடுகளை மீறி வந்து செயல்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டி இவங்களை வந்து அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள் இருந்தும் எடப்பாடி பழனிசாமி வந்து நீக்கியிருக்காரு. அப்போ வந்து தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதிமுகவில் இருக்கிறவங்க திமுகவுக்கும், திமுகவில் இருக்கிறவங்க அதிமுகவுக்கும் மாறி மாறி போகிறது இப்போவே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆல்ரெடி வந்து அதிமுக கூட்டணி கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி வந்து டெல்டா மாவட்டங்களில் அதிமுகலேருந்து ஒருத்தவங்க திமுகவுக்கு போகிறது நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கலை வந்து உண்டு பண்ணும். ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் பெரும்பாலும் வந்து திமுக கைவசம் தான் இருக்குது. அப்போ திமுக கட்சி இன்னும் ஸ்ட்ராங் ஆகிற அளவுக்கு உள்ளாட்சி அளவுலையும் இந்த மாதிரி முக்கியமான நிர்வாகிகள் வந்து கட்சி மாறிட்டு இருக்காங்க. நன்றி.